Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
யாராச்சும்.
நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. So triple nine portal இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வேறு, ஓகேவா? முருகருடைய special day. So triple nine portal also. So ரொம்ப ஸ்பெஷலாக வந்துட்டு ஃபீல் ஆகுது. ஸோ இந்த ட்ரிபிள் நைன் போர்ட்டல் வழியாக முருகர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜஸ் என்ன? ஓகே, எக்ஸ்பெஷலி ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக மட்டும் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து என்ன மெசேஜஸ் வந்து கொடுக்குறாரு பார்க்கலாம். Collective reading. Okay, so please spirit messages for my collective spirit. So முருகரை மனசில் நினச்சி முருகரோட கனெக்ட் ஆயிக்கோங்க. ஸோ ஆனந்தம் பெருமிதம். One second. So first card பாருங்க, ஆனந்தம் பெருமிதம். உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸை தான் வந்து கொடுக்க போறாரு இந்த ட்ரிபிள் நைன் போர்ட்டல் ஆரம்பிச்சிருக்கு இன்னைக்கு. ஸோ இந்த டேல இருந்து உங்க லைஃப்ல வந்துட்டு ஹாப்பினஸ் தான் இருக்க போகுது. ஆனந்த பெருமிதம் பார்க்கும்போது தெரியுதுங்களா அது எவ்வளோ பெரிய ஹாப்பினஸா இருக்கும் அப்படின்ட்டு. யா அஃப்கோர்ஸ் நம்ம ஒரு விஷயத்த கடவுள்கிட்ட சரண்டர் பண்றோம் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நீங்க சொல்லிட்டே இருக்கலாம், நான் வந்து கடவுள்கிட்ட விட்டுட்டேன் விட்டுட்டேன் இந்த விஷயத்த கடவுள்கிட்ட விட்டுட்டேன் அப்படின்னா, நம்ம விட்டோம் அப்படின்னா அதுக்கான அர்த்தம் என்னன்னா, அதுக்கப்புறம் அதை பத்தி கவலைப்படாம இருக்கணும். அப்பதான் அதை நம்ம வந்து அவர்கிட்ட விட்டுட்டோன்னே அர்த்தம். அப்ப ஹாப்பியா இருக்கணும்ல. ஆனா அப்படி இல்லை அப்படின்னா நீங்க கம்ப்ளீட்டா சரண்டர் பண்ணலன்னு அர்த்தம். ஓகேவா? கம்ப்ளீட்டா சரண்டர் பண்ணா என்ன அர்த்தம்னா, அந்த பிரச்சனையை பத்தியே யோசிக்க மாட்டோம், கவலைப்பட மாட்டோம், அவர் பார்த்துப்பாரு அப்படின்ட்டு ஹாப்பியா இருப்போம். அதுதான் வந்து சரண்டர் பண்றது பயணம். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு டிராவல் இருக்கு உங்களுக்கு. அந்த டிராவல் உங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பினஸை கொண்டு வரும் அப்படின்னு பார்க்க முடியுது. உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் கூட அந்த டிராவல் இருக்க வாய்ப்பு இருக்கு. மேபி சில பேர் திருச்செந்தூர் போகலாம். இஷ்ட சித்தி ஏற்படும், வீரம் பிறக்கும், குற்றம் குறை தீரும். ஓகே, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய குறைகள் எல்லாமே வந்துட்டு தீரும். இந்த பயணத்தின் மூலமாக கூட ஏற்படலாம். ஓகே, நீங்கள் ஃபிசிக்கலாக சில பேர் ட்ராவல் பண்ணல அப்படின்னா இது என்ன மாதிரியான பயணமாக இருக்கும் அப்படின்னா, ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ட்ராவல். ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் பயணம் பண்ணுவீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. சில பேர் வந்து திருச்செந்தூர் போகணும் போகணும்னு நினச்சிட்டு இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து தாராளமாக அது போகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. திருவடி தரிசனம் கிட்டும், ரைட்?
அண்டு போயிட்டு வாங்க, அதுக்கப்புறம் ஒரு மாற்றம் கண்டிப்பா ஏற்படுது. ஆனந்த பெருமிதம், குற்றம் குறை தீரும், வீரம் பிறக்கும். உங்க பிரச்சனைகளை எதிர்நோக்கி சால்வ் பண்ணக்கூடிய அளவுக்கான தைரியம் வந்து உங்களுக்கு வரும். If suppose உங்க சுச்சுவேஷன்ல தேர்ட் பார்ட்டிஸ் இருந்தா கூட அதை எதிர்த்து நீங்க போராடுவீங்க. ஓகே, அப்படின்ற ஒரு விஷயமும் வந்துட்டு தெரியுது. ஸோ கண்டிப்பா திருச்செந்தூர் வந்துட்டு போயிட்டு வர்றது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். சில பேர் குழந்தை வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு குழந்தை பேரு கிட்டும். அது ரிலேட்டடா நீங்க ஏதாவது டிராவல் பண்ணணும் யோசிச்சுட்டு இருக்கலாம். இல்ல சில பேர் ட்ரீட்மெண்ட் போகணும்னு நினைச்சிட்டே இருக்கிறீங்க, ஆனா வந்து செய்யலை அப்படின்னா போயிட்டு வரலாம். இல்ல குழந்தை ரிலேட்டடாகவும் திருச்செந்தூருக்கு போயிட்டு வாங்க. ஸோ ஆனந்த பெருமிதம் ஃபர்ஸ்டே சொல்லிட்டார், எந்த மாதிரி எந்த மாதிரியான கவலை இருக்கோ அதுல வந்துட்டு ஒரு இந்த நீங்க கோயிலுக்கு போயிட்டு வர்றதுனால ஒரு மாற்றம் வந்து ஏற்படும் அப்படின்ற ஒரே மெசேஜ் தான் எனக்கு இன்னைக்கு கிடைக்குது. ஓகேவா? ரொம்ப தூரத்துல இருக்கீங்க, போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அவரை வந்து திருச்செந்தூர் முருகரை வந்து மனசுல நினைச்சு வழிபடுங்க. ஓகே, மானசீகமா போயிட்டு வாங்க. ஓகே, ஸோ ஒன் மோர். பொறாமை, கோபம், பேராசை, பகை ஆகிய மன அழுக்குகளை தியானம் எனும் நீரால் கழுவ வேண்டும். நீங்க எதுக்கும் உலகத்துல இருக்கிற எதுக்குமே பயப்பட வேண்டாம். முருகருடைய தெய்வீக மயில் கண்டிப்பா உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும். சில விஷயங்களை நினைச்சு நீங்க பயந்துட்டு இருக்கலாம். ஈவன் ரிலேஷன்ஷிப்ல கூட ஏதோ நீங்க ஒரு பயம் தெரியுது. ஆஹ் அந்த பயம் எதனால ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, சில பேருக்கு கோபத்தினால கூட ஏற்படலாம். இந்த ரிலேஷன்ஷிப்ல தேர்ட் பார்ட்டிஸ் இருக்கலாம் சில பேருக்கு. இல்ல இதுல உங்க பர்சனே வந்து இன்னும் எந்த ஒரு ஒரு முடிவு எடுக்காம இருந்துட்டு இருக்கலாம். ஓகே, அதனால உங்களுக்கு ஒரு பயம் வரலாம். ஓகே, அது மாதிரி அதை எடுக்க விடாம பண்றாங்க சில பேர் அப்படின்ற ஒரு பகைமை உணர்ச்சி ஏற்பட்டிருக்கலாம். அண்ட் சம்வாட் ஏதோ ஒரு பொறாமை அதெல்லாம் தெரியுது. இதெல்லாம் வந்துட்டு தியானம் பண்ண பண்ண சரியாகும். ஓகே, தேவையில்லாத ஒரு மனக்குழப்பமாக கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. பட் மெடிடேஷன் பண்ண பண்ண இந்த இந்த தேவையில்லாத இந்த மன மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து உங்களை விட்டு போகும். ஓகே, அதுக்கு நீங்க கண்டிப்பா வந்து மெடிடேஷன் பண்ணுங்கன்னு சொல்றாரு. ஸோ தேவை மன மெடிடேஷன் நீங்க பண்ண தேவை தெரியல அப்படின்னா பூஜை பண்றீங்களா, ஒரு ஹாஃப் அன் ஹவர் எக்ஸ்டெண்ட் பண்ண கண்ணை மூடி உட்காந்துருங்க. கோயிலுக்கு போறீங்களா, twenty minutes twenty five minutes கண்ணை மூடி உட்காருங்க. வீட்டில் விளக்கு பொருத்துறீங்களா, விளக்கு பொருத்திட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கண்ணை மூடி உட்காருங்க விளக்குக்கு முன்னால, அவ்வளவுதான். ஸோ உங்களுக்கு தியானம் செய்ய தெரியல அப்படின்னா இந்த மாதிரி பண்ணுங்க. அதாவது நீங்க சாமி கும்பிடுறதையோ பூஜை பண்றதையோ அதை வந்து ஒரு நிமிஷம் கும்பிடுறீங்களா, அதை எக்ஸ்டெண்ட் பண்றோம், அவ்வளவுதான். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது எவ்வளோ ஒரு பெரிய மாற்றம் வரும் நீங்க செஞ்சு பார்த்தா மட்டும்தான் தெரியும். ஸோ அதுக்கு நம்ம சோம்பேறித்தனம் பட்டோம்னா கஷ்டம். ஓகே, நம்ம கஷ்டமெல்லாம் விலகணும் அப்படின்னா இந்த விஷயத்துக்கு சோம்பேறித்தனம் படக்கூடாது.
I want to take one more card, the last card, only one more, please spirit. For my collective. நிறைய நிறையா தான் கொடுப்பேன்றாரு. கர்ம வினை தீரும்ன்றது மறுபடியும் மறுபடியும் வந்துட்டே இருக்கு. ஸோ இதனால் வினைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் வந்து தீரும், உங்களுடைய கர்மாக்கள் வந்து தீரும், முக்தி கிட்டும். வாழ்த்து. பொறுமையாக இருங்க, உங்களுக்கான அற்புதங்கள் உங்க வாழ்க்கையில வந்து வந்துட்டு இருக்கு. முக்தி கிட்டும், எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு ஒரு ஒரு வழி பிறக்கும் உங்களுக்கு. ஓகே, what is this முக்தி கிட்டும்? Let's see. தன்னம்பிக்கை கொண்டவருக்கு முருகன் தோள் கொடுப்பான். ஸோ கண்டிப்பா வந்து அவர் சொல்லி முடிச்சிட்டாரு. எத்தனை கஷ்டம், எத்தனை தடவை தான் நான் உனக்கு சொல்லுவேன்ற. நீங்க கேட்கலாம், நான் எவ்வளவுதான் பொறுமையா முருகனை நினைச்சிருக்கிறேன். அவர் கேட்கிறார், நான் உனக்கு எவ்வளவுதான் சொல்றது, எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் நீ கவலைப்படாத, நான் உன் கூட தான் இருக்கேன்னு சொல்றாரு. ஓகேவா? உன் தீராத இடத்தீரும், ரைட்? அதோட தன்னம்பிக்கை கண்டிப்பா வேணும். கொண்டு தன்னம்பிக்கை கொண்டவருக்கு முருகன் தோள் கொடுப்பான். கண்டிப்பா உங்ககிட்ட வந்துட்டு நம்பிக்கை அப்படின்றது கொஞ்சம் லேக் ஆகுற மாதிரி தெரியுது. ஸோ நம்பிக்கையோட இருங்க, உங்க பிரச்சனைகள் வந்துட்டு சால்வ் ஆகும் அப்படின்னு ஒரு விஷ ஒரு விஷயத்தை விட உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்கும் உங்க லைஃப்ல. அதுதான் வந்து சொல்ல தோணுது. ஓகேவா? முருகருடைய மயில் உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும், ரைட்? ஸோ டெய்லி தூங்கும் போது ஒரு twenty minutes twenty five minutes கண்ணை மூடி உட்காருங்க, சோம்பேறித்தனப்படாதீங்க. அப்படி உட்காந்துட்டு அதுக்கப்புறமா படுத்து தூங்கி பாருங்க, என்ன மாற்றம் வருது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதுக்கப்புறமா வந்து கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ஓகேவா? எதுவுமே நம்ம சைடு எஃபோர்ட் போடாம நம்ம பிரச்சனைகள் வந்து மாறணும் மாறணும். ஜஸ்ட் நான் ப்ரேயர் பண்ணேன், ஜஸ்ட் நான் வந்து கோயிலுக்கு போனேன், கும்பிட்டேன், வந்தேன், அதை தாண்டி உட்காரணும் அமைதியா. Twenty five minutes thirty minutes கண்ணை மூடி அமைதியாக உட்கார்ந்து பாருங்க. அதுல இன்னும் என்ன மாற்றம் வருது அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். ஓகே, ஸோ கண்டிப்பாக வந்துட்டு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஓ முருகா அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணுங்க. ஓகே, ஸோ இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். So thank you for வாட்சிங். I will meet in my next video. Take care, bye.